படுவதாக. எபேசியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது: ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாய் சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்களும் இனி நடவாமல் இருங்கள். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, வீணான சிந்தனையிலே நாம் நடைபெறாமல் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சத்ருவானவன் நமக்கு அநேக முறை வீணான சிந்தனைகளை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகாத சிந்தனைகள் இல்லையா, ஆகாத சம்பாஷணைகளை நாம் ஈடுபடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரம் நாம் தடம் புரண்டு போவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் வீணான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கிறது. ஆனால் உலக பழமொழி சொல்லுவாங்க, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதை போல நடக்காத நிறைய காரியத்தை குறித்து கற்பனையிலே ஓடிக்கொண்டிருப்பார்கள். நம்முடைய ஊழிய பாதையிலே அல்லது நமக்கு ஒரு தரிசனம் இருக்கலாம், அல்லது நம்முடைய விசுவாசத்தில் ஒரு எண்ணம் இருக்கலாம், திட்டம் இருக்கலாம். ஆனால் நிறைய தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, வீணான சிந்தனை, தேவனுக்கு பிரியமில்லாத சிந்தனைகளிலே என்ன செய்வாங்கன்னா மனக்கோட்டைகளை கட்டிக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்லக்கூடாதபடி அந்த மனக்கோட்டை அவர்களுக்கு தடையாக இடரலாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேத புஸ்தகத்தில் அநேகர் நாம் அப்படி பார்க்க முடியும். ஆதியாகம புஸ்தகத்தில் ஒரு மனிதன் தேவனுடைய சித்தத்துக்கு மாறாக ஒரு மனம் கோட்டை கட்டினான். நாம் எங்கும் பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு நாம் ஒரு இடத்திலே இருந்து ஒரு பெரிய கோபுரத்தை கட்டி நமக்கு பேர் உண்டாக நாம் வாழுவோம் என்று சொன்ன பொழுது கர்த்தர் இந்த பூமியில் இறங்கி பாஷைகளை தாறுமாறாக்கி அவர்களை சிதறடித்தார். எனவே வீணான சிந்தனைகள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் ஆபத்தானது. புறஜாதிகள் அப்படி நடப்பதை போல நாம் நடக்கக்கூடாது. நாம் தேவனுடைய சிந்தனைக்கு இடம் கொடுப்போம், தேவ சித்தத்துக்கு இடம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.